பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
மருதாணி அக்கா, என்ன வேலை பார்த்துட்டே இருக்கீங்க? சாப்பிட போலையா? நான் சாப்பிட போறேன், ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம் வாங்களேன்.
இல்ல மல்லி, நீ சாப்பிடுமா, எனக்கு தோட்டத்துல இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டே சாப்பிடுற.
வந்து நேரத்துக்கு சாப்பிடுங்க, எல்லா வேலையும் சீக்கிரம் முடிச்சிட்டு வீட்டுக்கு போகலாம்.
நீ சொல்றது சரிதான் மல்லி, சத்த இருப்புல கை கால் அலம்பிக்கிட்டு வரேன்.
சரிக்கா. என் அத்தை எனக்கு என்ன சாப்பாடு கொடுத்து அனுப்பியிருக்காங்கன்னு பாக்குறேன்.
என்ன மல்லி, உங்க அத்தை என்ன சமைச்சு கொடுத்துருக்காங்க?
அதுவா, சாப்பாட்டுக்கு மாங்காய் முருங்கக்காய் போட்ட சாம்பாரை கொடுத்து அனுப்பியிருக்காங்கக்கா.
அப்படியா, எனக்கும் ரொம்ப பிடிக்கும். மல்லி, உங்க வீட்டு மரத்துக்காயா?
ஆமா மருதாணி அக்கா, அந்த ஒத்த மரம் எங்களுக்கு எம்புட்டு உபயோகமா இருக்கு தெரியுமா?
நீ சொல்றது சரிதான் புள்ள. மாமரங்களை நம்ம வளர்க்கறதுனால நல்ல பலன் இருக்கு. ஏன் சொல்றேன்னா, நம்ம பட்டாக்கா மகன் ராசண்ண இருக்காருல்ல, அவர் தோட்டத்தை பாத்தியா எம்புட்டு மாமரங்களை வச்சிருக்காருன்னு. அது மட்டும் இல்லாம வருஷம் வருஷம் அதுல விளையிற மாங்காய்களை உள்ளூர் மட்டும் இல்லாம வெளியூர்களுக்கும் ஏற்றுமதி செய்யறாரு. அது மூலமா நல்ல வருமானமும் பாக்குறாரு புள்ள அவரு.
ஏங்கா, நாம ஏன் மாஞ்செடிகளை நட்டு வளர்க்க கூடாது?
எனக்கும் அந்த எண்ணம் வந்தது புள்ள. இது சம்பந்தமா ராசண்ண கிட்ட கேட்டேன்.
அவரு என்ன சொன்னாரு அக்கா?
மாஞ்செடிகளை எப்படி வளர்க்கணுங்கிற விவரங்களை நம்ம ஊர்ல நடக்கிற விவசாய கூட்டத்துல சொல்றாங்களாம். அதை கேட்டுதான் அவரு மாஞ்செடிகளை வளர்க்குறாராம்.
அப்படியாக்கா?
நம்மளையும் அந்த கூட்டத்துக்கு போய் விவரங்களை கேட்டு தெரிஞ்சுக்க சொன்னாரு.
சரிதான் மருதாணி அக்கா, வாங்க போலாம் முதல்ல. அக்கா, இங்க யாரு என்ன விவரம் சொல்ல போறாங்க?
அதோ எழுதியிருக்கே புள்ள, இரு படிக்கிறேன். மாவில் அடர் நடவு முறை பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் we Thirumal Murugan அவங்க தான் வந்து விவரங்களை சொல்ல போறாங்க.
கவனமா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
உலக அளவில் எல்லா நாடுகளிலையும் இந்த மாவில் அடர் நடவு முறை அப்படிங்கிறது பயன்பாட்டில் இருக்குது. இது எந்த வகையான நடவு முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, குறைவான நிலப்பகுதியில் அதிகமான மரங்களை நட்டு மிகுதியான விளைச்சல் பெறக்கூடிய ஒரு நடைமுறையாகும். காலங்காலமாக நாம் வந்து மா சாகுபடி பண்ணிக்கிட்டு வர்றோம். அதில் எப்படின்னா, மா நடவு செய்யும் பொழுது பத்து மீட்டருக்கு பத்து மீட்ரு இடைவெளி அப்படிங்கிற வகையில் நடவு செய்வோம். அப்படி நடும்பொழுது ஒரு ஏக்கருக்கு நாற்பது மரங்கள் மட்டுமே நடவு செய்ய முடியும். அதுக்கப்புறம் எட்டு மீட்டருக்கு எட்டு மீட்ரு அப்படிங்கிற இடைவெளியில் நடவு செய்ய ஆரம்பித்தோம். அப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது மரக்கன்றுகள் மட்டுமே நடவு செய்ய முடியும்.
ஆனால் இந்த மாவில் அடர் நடவு முறை அப்படிங்கிறது நாலு மீட்டருக்கு ரெண்டு மீட்ரு அப்படிங்கிற இடைவெளியில் ஐநூறு மரக்கன்றுகளை ஒரு ஏக்கரில் நடுறதுக்கு பேர் தான் அடர் நடவு முறை. இந்த முறை வந்து மானாவாரி பயிர் சாகுபடிக்கு ஏற்றது அல்ல. கண்டிப்பாக நீர்ப்பாசன வசதி இருக்க வேண்டும். ஸோ இந்த அடர் நடவு முறைக்கு தேவையான மண் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மாமரம் வந்து எல்லா வகையான மண்ணுலேயும் சாகுபடி செய்ய முடியுங்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் அதிகப்படியான களிமண் அல்லது மணல் உள்ள பகுதியில் இந்த மாமரம் சாகுபடி ஒத்து வராது. ஏன்னா அதிகப்படியான களிமண் அப்படிங்கிறது தண்ணி தேங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப மணலாக இருந்ததுன்னா தண்ணி நிற்காமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்ற அனைத்து வகையான மண் வகையிலும் இந்த மாமரங்களை நடவு செய்யலாம். இந்த அடர் நடவு முறைக்கு ஏற்ற ரகங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெங்களூரா, இமாம் பசந்த், அல்ஃபோன்சா போன்ற ரகங்கள் மிகவும் உகந்த ரகங்களாக இருக்கிறது. இந்த முறையில் எப்படி நடவு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாலு மீட்ரு இடைவெளியில் ஒரு நீளமான ட்ரென்ச் எடுக்கணும். அந்த ட்ரென்ச்சில் தொழியரு மற்றும் மேல்மண் ஆகியவற்றை கலந்து அந்த ட்ரென்ச்சை மூடிடணும். அதுக்கப்புறம் அந்த ட்ரென்ச்சில் ரெண்டு மீட்டருக்கு ஒரு மரக்கன்று வீதம் நட வேண்டும். அப்படி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஏக்கருக்கு நீங்கள் ஐநூறு மரக்கன்றுகளை நட முடியும். ஸோ இந்த அடர் நடவு முறையிலேயே ரொம்ப முக்கியமாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறது ஒன்று வந்து கவாத்து பண்ணுறது, ரெண்டாவது நீர் நிர்வாகம், மூன்றாவது உர நிர்வாகம். இந்த மூணு இல்லாமல் நீங்கள் இந்த முறையை கண்டிப்பாக பண்ண முடியாது. ஸோ அதில் கவாத்து பண்ணுறது அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாமரம் நாற்பதுலேருந்து ஐம்பது அடி உயரம் வரைக்கும் வளரும். இப்போ நாற்பது அடியிலேருந்து ஐம்பது அடி உயரம் வளரும் பொழுது நாம் அதுக்கு ஒரு மருந்து அடிக்கணும் அல்லது அந்த மாங்காயை அறுவடை பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான செயல். ஏன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ மருந்து அடிக்கும்போது நீங்கள் எவ்வளோ தான் ஸ்ப்ரேயரை கீழேருந்து மேலே பார்க்க அடித்தாலும் அந்த இலையோட மேற்பரப்பில் அந்த மருந்து வந்து படாது. அடுத்தது நீங்கள் அறுவடை பண்ணணும். மாங்காய் அறுவடை பண்ணும்போது அந்த பழக்கூடையை வச்சு அறுவடை பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது கரெக்டாக அது அந்த கூடையில் விழுந்தால் அதை நம்ம பழத்துக்கு எடுத்துக்கலாம். சப்போஸ் தவறி மண்ணில் விழுந்துருச்சுன்னா அதை வந்து பழத்துக்கு பழுக்காது, அழுகி போயிடும். அதை நம்ம ஊறுகாய் மாங்காய்க்கு தான் பயன்படுத்த முடியும். இப்படி இருக்கும்போது உங்களுக்கு ஒரு பாதி மாங்காய் மகசூல் வேஸ்ட்டாக போயிடுது. இந்த அடர்நடவு முறையில் நாம் வந்து கவாத்து பண்ணுறோம். கவாத்து பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு கன்றை நட்டுட்டு ஒரு நான்கு மாதங்கள் கழித்து பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு நான்கு அடியிலேருந்து ஐந்து அடி உயரம் வரைக்கும் வளர்ந்துருக்கும். அப்படி வளர்ந்த அந்த செடிகளை ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி உயரத்தில் கட் பண்ணி விட்டுறணும். அப்படி கட் பண்ணும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த கட் பண்ண இடத்துல ஒரு நாலுலேருந்து ஆறு வரைக்கும் பக்க கிளைகள் வர ஆரம்பிக்கும். அந்த பக்க கிளைகள் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அதில் நல்ல தெம்பாக இருக்கக்கூடிய மூணு கிளைகளை ஒரு சமமான இடைவெளியில் விட்டுட்டு மிச்ச பக்க கன்றுகள் அனைத்தையும் கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ இது திரும்ப வளர விடணும். இது வளரும் பொழுது ஒரு ரெண்டடி அல்லது ரெண்டரை அடி உயரம் இருக்கும் பொழுது அந்த மூணு பக்க கிளையையும் ஒன்றரை அடியில் கட் பண்ணிடணும். ஸோ உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மூணு கிளை மட்டும் இருக்கும். அந்த மூணு கிளையிலேருந்து திரும்பவும் ஒவ்வொன்றுலேயும் மூணு கிளை அல்லது அஞ்சு கிளை வரைக்கும் வர ஆரம்பிக்கும். ஸோ அந்த மூணு அஞ்சில் எது நல்ல கிளையாக இருக்குதோ அதை மூணை மட்டும் விட்டுட்டு மற்ற இலையெல்லாம் கிள்ளிடணும். ஸோ இப்போ அடுத்த ஆறாவது மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு கிளைகள், ஒன்று ஒன்றுலேயும் மூணு மூணு பார்த்தீங்கன்னா ஒம்பது கிளைகள் இருக்கும். அந்த ஒம்பது கிளைகளும் ஒன்றரை அடி உயரம் வரும்போது திரும்பவும் வெட்டி விட்டுறணும். அதுலேயும் நிறையா கிளைகள் வரும். அதுலேயும் மூணு மூணு கிளைகள் மட்டும் விட்டுறணும். ஸோ இதுதான் வந்து அந்த செடியை நம்மளுடைய ஷேப்புக்கு தயார் பண்ணுறது. இந்த அடர்நடவு முறையில் இதுதான் மிகவும் முக்கியமான ஒரு செயல். அந்த இந்த இதை நீங்கள் பண்ணாமல் விட்டோம்னா நம்ம அந்த பழைய காலத்து மரம் மாதிரி இருபத்தஞ்சிலேருந்து ஐம்பது அடி வரை உயரம் வரைக்கும் வளர ஆரம்பிக்கும். இப்படி கவாத்து பண்ணி அந்த மரத்தோட உயரத்தை கம்மி பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் அதோட ஷேப்பை கரெக்டான அளவில் கொண்டு வர்றது தான் இதில் முக்கியமான தொழில்நுட்பம். அடுத்தது பார்த்திங்கனாக்கா ஒரு இந்த மரக்கன்றுகளை மூணு வருஷம் வரைக்கும் நாம் இப்படியே பராமரிச்சுட்டே வரணும். மூணு வருஷத்துக்கு அப்புறம்தான் அந்த மரங்களை நம்ம பூக்கிறதுக்கோ காய்க்கிறதுக்கோ நம்ம விடணும். அது வரைக்கும் இந்த கவாத்து முறையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வரணும். அடுத்தது பார்த்திங்கனாக்கா நீர் நிர்வாகம். அதாவது இந்த அடர்நடவு முறையில் நடக்கூடிய மரங்கள் அனைத்திற்கும் நீர் நிர்வாகங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு மரத்திற்கும் தேவையான அளவு உரமும் தண்ணீரும் கொடுத்தால் மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு விளைச்சல் எடுக்க முடியும். ஏன்னா ஆல்ரெடி நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஐநூறு மரக்கன்றுகளை நட்டிருக்கிறோம். அதுக்கு தேவையான அளவு நீர் வசதி இருக்கணும். ஸோ நீர் வசதி அப்படிங்கும்போது ஐநூறு மரங்களுக்கு நாம் வந்து கால்வாய் அமைத்து தண்ணீர் பாசுறதெல்லாம் சாத்தியமில்லாத ஒரு நிகழ்ச்சி. அதனால் நாம் வந்து சொட்டு நீர் பாசன முறைக்கு கண்டிப்பாக போயாகணும். இதுக்கு அரசு துறையிலிருந்து சிறு விவசாயிக்கு நூறு சதவீத மானியமும் பெரு விவசாயிக்கு எழுபத்தஞ்சி சதவீத மானியமும் அரசு துறையிலிருந்து மானியம் கொடுக்குறாங்க. ஸோ அதை பயன்படுத்தி சொட்டு நீர் பாசன முறையை கொண்டு வரணும். இந்த சொட்டு நீர் பாசனத்தினால் என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒவ்வொரு செடிக்கும் அதோட வயசுக்கேற்ப தேவையான அளவு தண்ணீரை அந்த செடிக்கு கொடுக்க முடியும். அடுத்தது நம்ம அந்த செடிக்கு தேவையான உரங்களை நீர் வழி ஊட்டமாக ஒவ்வொரு செடிக்கும் தேவையான அளவு கொடுத்துட முடியும். தேவையான மரங்களுக்கு தேவையான அளவு தண்ணீர் மற்றும் உரம் கொடுக்கும் பொழுது நமக்கு தரமான பழங்களை அறுவடை பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்குது. அதனால் சொட்டு நீர் பாசன முறை அப்படிங்கிறது அடர்நடவு முறைக்கு கண்டிப்பாக வேணும். அடுத்தது உர நிர்வாகம். எந்த ஒரு மரமாக இருந்தாலும் அதுக்கு தேவையான அளவு சத்துக்கள் கிடைத்தால் மட்டும்தான் தரமான பழங்களை நம்மளால் எடுக்க முடியும். அந்த வகையில் மாமரத்துக்கும் உர நிர்வாகங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த அடர் நடவு முறையில் வந்து தண்ணீரில் கரையக்கூடிய, முற்றிலுமாக கரையக்கூடிய உரங்களை மட்டும்தான் நாம் பயன்படுத்துகிறோம். அது மட்டும்தான் சொட்டு நீர் பாசனம் மூலமாக அந்த செடிகளுக்கு போய் சேரும். இந்த மாமரத்துக்கு தேவையான உர அளவு அப்படிங்கிற ஒரு தனி அட்டவணையே இருக்குது. வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ மழைக்கு தகுந்த மாதிரியும் வெயிலுக்கு தகுந்த மாதிரியும் ஒரு அட்டவணை இருக்குது. அந்த அட்டவணையை நீங்கள் வந்து கையில் வச்சுக்கிட்டு வாரத்துக்கு ஒரு டைமோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைமோ நீங்கள் அந்த உரத்தை சொட்டு நீர் பாசனம் மூலமாக அந்த செடிக்கு போகிற மாதிரி கண்டிப்பாக பண்ணணும். அதே மாதிரி தேவையில்லாதப்ப தண்ணி விடுறதையும் தவிர்க்கணும். அப்போ தான் மாமரம் பூ எடுக்கும், காய்க்கவும் ஆரம்பிக்கும். அடுத்தது களை நிர்வாகம். களை நிர்வாகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஏக்கருக்கு ஐநூறு செடி நட்டுருக்குறோம். ஐநூறு செடிக்கு இடையிலையும் வந்து நம்மளால் டிராக்டரில் ஓட்டி களையை கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான காரியம். அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டாக நீங்கள் செடி நடுறதுக்கு முன்னாலேயே பாலித்தீன் ஷீட் போட்டு நிலப்போர்வை அமைச்சிட்டோம்னாக்கா அந்த மரங்களுக்கு அடியில் வரக்கூடிய புற்களை நாம் வராமல் தடுக்க முடியும். எது ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம சொட்டு நீர் பாசனம் மூலமாக தண்ணி பாய்ச்சறதுனால மரத்துக்கு அடியில் மட்டும்தான் புல் முளைக்கும், மற்ற இடத்துல புல் முளைக்காது. மழை காலங்களில் வேணால் எல்லா இடத்துலையும் புல் முளைக்கலாம். மற்ற காலங்களில் மரத்தோட அடியில் மட்டும் ஈரம் இருக்கிறதுனால அங்கே மட்டும்தான் புல் முளைக்கும். அதனால் நீங்கள் வந்து பாலித்தீன் அந்த ஷீட்டை போட்டு நிலப்போர்வை மல்ச்சிங்னு சொல்லுவோம், அதை பண்ணிட்டீங்கன்னாக்கா உங்கள் வயலில் களை வர்றதுக்கான அவசியமே இல்லை. அந்த பாலித்தீன் ஷீட் அப்படின்றது குறைஞ்சது ஒரு மூன்றுலேருந்து ஐந்து வருஷம் வர வரைக்கும் தாங்கும். அதுக்கப்புறம் வந்து மாமரமே அதனுடைய மேற்பகுதி முற்றிலுமாக வளர்ந்து நிழல் வந்துடுறதுனால புல் வந்து வளர்கிறது வந்து குறைவாக இருக்கும். அது மாதிரி நீங்கள் களை நிர்வாகம் பண்ணிக்கணும். அடுத்தது வந்து நீர் நிர்வாகம், உர நிர்வாகம், களை நிர்வாகம் இதெல்லாம் பண்ணதுக்கப்புறமும் நமக்கு முக்கியமான ஒரு இது என்னென்னாக்கா இப்போ அல்ஃபோன்ஸா, இமாம் பசந்த் இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆல்டர்னேட் பியரிங் அப்படின்னு சொல்லுவோம். ஒன் அவுட் ஒரு வருஷம் மட்டும்தான் காய்க்கும். ஒரு வருஷம் நல்ல விளைச்சல் இருந்ததுனாக்கா அடுத்த வருஷம் விளைச்சல் இருக்காது. ஆனால் நாம் இவ்வளோ செலவு பண்ணி நாம் அந்த ஒரு விவசாயம் பண்ணும் பொழுது நமக்கு ஒவ்வொரு வருஷமும் நம்ம அறுவடை பண்ண வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருப்போம். ஸோ இதை ஒவ்வொரு வருஷமும் அறுவடை பண்ணுறதுக்கான தொழில்நுட்பம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஒவ்வொரு மரத்துக்கும் பேக்லோபியூட்ரோசால் அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல். அது மார்க்கெட்டில் பல பேரில் வருது, ஃபேமஸாக கல்தார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மருந்தை நீங்கள் அந்த மரங்களுக்கு இடுவதன் மூலமாக ஒவ்வொரு வருஷமும் மரத்தை பூக்க வச்சு தரமான காய்களை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். ஸோ இந்த கல்தார் அப்படிங்கிற அந்த பேக்லோபெட்ரோசால் அப்படிங்கிற அந்த மருந்தை எப்போ வைக்கணும்னு கேட்டிங்கனாக்கா செப்டம்பர் மாத இறுதியில் வைக்கணும். அப்படி இல்லைன்னா அக்டோபர் மாத மொதல் வாரத்தில் வச்சிடணும். ஸோ இந்த பதினஞ்சு நாளைக்குள்ளே இந்த உரத்தை வச்சிடணும். இந்த உரம் வைக்கும் பொழுது எல்லா விவசாயமுமே ஒரு கவனமாக வைக்கணும். ஏன்னா மருந்தோட அளவு அதிகமாக போச்சுன்னா மரத்தோட வளர்ச்சி பாதிக்கும். இந்த மருந்து வந்து ஒரு நாலு எம்எல் ஒரு மரத்துக்கு, நாலு வருஷத்து மரத்துக்கு நாலு எம்எல் போதுமானது. அதுக்கு மேலே உள்ள வயசு உள்ள மரமாக இருந்தாலும் இந்த நாலு எம்எல்ஏ போதுமானதாக இருக்கும். இந்த நாலு எம்எல் மருந்தை நாலு லிட்டர் தண்ணீரில் கரைச்சி மரத்தோட அடிப்பாகத்தில் ஊற்றணும். இதை மரத்தோட அடிப்பாகத்தில் எப்படி ஊற்றணும்னு கேட்டிங்கன்னா, மரத்துலேருந்து அரை அடி ஆழத்துக்கு பள்ளம் தோண்டி அதில் அந்த மருந்தை ஊற்றி மண்ணை விட்டு மூடிடணும். அதுக்கப்புறம் நீர்ப்பாசனம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அறுபது நாளைக்கு கண்டிப்பாக நீர்ப்பாசனம் பாய்ச்சியே ஆகணும். இல்லைன்னா மரத்தினுடைய வளர்ச்சி பாதிக்கும், விளைச்சலும் இருக்காது. கண்டிப்பாக அறுபது நாளைக்கு நீங்கள் சொட்டு நீர் பாசனம் அந்த மரத்துக்கு விட்டே ஆகணும். அதுக்கப்புறம் நீங்கள் தண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை, தண்ணீர் விடக்கூடாது. அந்த மருந்து வச்ச நூற்றி பத்தாவது நாள் ஒவ்வொரு மரமும் கண்டிப்பாக பூ எடுக்கும். மருந்து நம்ம செப்டம்பர் கடைசி வாரத்தில் வச்சுருந்தோம்னா அதுலேருந்து நூற்றி பத்தாவது நாள் கண்டிப்பாக பூ எடுக்கும். அதுலேருந்து உங்களுக்கு நல்ல மகசூல் வர ஆரம்பிக்கும். ஸோ இதில் இன்னொரு விஷயம் அப்படி என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அல்ஃபோன்ஸாவோ பங்கனப்பள்ளியோ பெங்களூராவோ நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் அல்லது ஒரு மாதம் எனக்கு முன்னாடியே அறுவடைக்கு வேணும்னாக்கா அந்த செப்டம்பர் மாதம் இறுதியில் வைக்கக்கூடிய அந்த பேக்லோ பெட்ரோசால் அப்படிங்கிற மருந்தை ஒரு மாதம் முன்னாடியே வச்சிட்டிங்கனாக்கா அதுலேருந்து நூற்றி பத்தாவது நாள் பூ எடுக்க ஆரம்பிக்கும். அதனால் மார்க்கெட்டில் உங்களுக்கு முன்னாடியே காய்கள் வர ஆரம்பிக்கும், நல்ல விலைகள் கிடைக்கும். இந்த அடர் நடவு முறை செய்கிறதுல என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு எல்லா விவசாயம் கேட்குறது ஆர்வமாக இருப்பீங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல விளைச்சல். நீங்கள் சாதாரண நடவு முறையில் ஒரு ஏக்கருக்கு முப்பது மரமோ நாற்பது மரமோ ஐம்பது மரமோ நடவு செஞ்சீங்கன்னாக்கா இரண்டு டன் எடுக்க முடியும், அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே எடுக்க முடியாது. அதே மாதிரி நீங்கள் வந்து அடர் நடவு முறை போனீங்கன்னாக்கா ஐநூறு மரக்கன்றுகளை நடுறோம். நான் ஒவ்வொரு மரத்தோடைய விளைச்சல், நாம் எதிர்பார்க்குற விளைச்சல், கொண்டு வர வேண்டிய விளைச்சல் அப்படிங்கிறது ஒரு மரத்துக்கு இருபது கிலோ. கட்டாயமாக அந்த இருபது கிலோ நம்ம கொண்டு வரணும். அப்படி கொண்டு வரும்போது பார்த்திங்கன்னா கட்டாய விளைச்சல் வரும். அப்படி பார்த்திங்கன்னா நீங்கள் எட்டுலேருந்து பத்து டன் ஒரு ஏக்கருக்கு எடுக்க முடியும். இதுதான் உங்களுக்கு வந்து முதல் நன்மை. இதில் அதாவது செடிகளோட எண்ணிக்கையை பத்து மடங்கு அதிகமாக்கி விளைச்சலை அஞ்சு மடங்கு அதிகமாக்குறோம். இது வந்து நம்மக்கிட்ட ஒரு ஒரு ஏக்கர் தான் இருக்குன்னாக்கா அஞ்சு ஏக்கர் நிலத்தில் சாகுபடி பண்ணக்கூடிய வேண்டிய வேலையை நம்ம ஒரு ஏக்கர்லேயே செஞ்சு முடிச்சிடுறோம். அடுத்தது இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் மாமரத்துக்கு தண்ணி கட்டணுன்னாக்கா ட்ரிப் இரிகேஷன் இல்லை, சொட்டு நீர் பாசன முறை இல்லைன்னாக்கா தண்ணியை நீங்கள் கால்வாய் வச்சு நாலு ஆள் அஞ்சு ஆள் வச்சு அதை தண்ணி பாய்ச்ச வேண்டி வரும். அதே சமயத்தில் இந்த சொட்டு நீர் பாசனம் இருந்ததுனாக்கா ஒரு ஒரே ஒரு ஆள் மொத்த இடத்துக்கும் தண்ணி கட்டிட்டு வந்துட முடியும். மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த செடிகளை பராமரிக்கிற செலவு. இப்போ மருந்து அடிக்கணுன்னாக்கா நீங்கள் ஒரு பெரிய பெரிய மரத்துக்கு மருந்து அடிக்கிறீங்கனாக்கா அது மருந்தோட வேஸ்டேஜ் அதிகம், அந்த மரத்துக்கும் கரெக்டாக போய் சேராது. இந்த அடர் நடவு முறையில் இருக்கிற மரம் அதிகபட்ச உயரம் அப்படிங்கிறது பத்தடி தான் இருக்கும். ஸோ இந்த பத்தடியில் இருக்கிற மரத்துக்கு நீங்கள் ஒரு உரம் வைக்கிறதோ அதுக்கு மேலே மருந்து அடிக்கிறதோ அப்படிங்கிறது உங்களுடைய கை எட்டுற உயரத்துக்கு தான் இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு சாதாரண ஒரு மருந்து தெளிப்பானை வச்சு நீங்கள் மருந்து அடிச்சிட முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா அறுவடை. நான் ஏற்கனவே சொன்னேன், உயரமாக வளர்ந்த மரத்தில் அறுவடை பண்ணும் பொழுது பாதி மாங்காய் கீழே விழுந்து ஒன்று அது பழுக்காமல் போகும், இல்லை ஊறுகாய்க்கு தான் ஆகும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் இந்த அடர் நடவு முறையில் மாமரத்தோட உயரத்தை நம்ம பத்தடிக்கு மேலே நம்ம விடாமல் ஒவ்வொரு வருஷமும் அதை வெட்டி கவாத்து பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுனால ஒவ்வொரு பழத்தையும் நம்மளால் கையாலே பறிக்க முடியும். அதனால் எந்த பழமுமே வேஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அடுத்த ஒரு நல்ல அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ மாம்பழம் அப்படிங்கிற பொழுது குவாலிட்டி, அதாவது தரம். ஒரு மாங்காய் ஒரு அல்ஃபோன்ஸா குட்டி குட்டியாக இருந்ததுன்னா அதை நம்ம வாங்க மாட்டோம். ஒரு நாலு மாங்காய் ஒரு கிலோ அல்லது மூணு மாங்காய் ஒரு கிலோ அந்த சைஸ் இருந்ததுன்னா அதை தான் தரம் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு மட்டும்தான் first value, first market value, அதாவது ஹை காஸ்ட்டு கிடைக்கும், அதிகமான காசு கிடைக்கும். இப்போ நீங்கள் இது மாதிரி முறையாக உர நிர்வாகம், நீர் நிர்வாகம், பூச்சி நிர்வாகம், முறையான அறுவடை இப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு தரமான மாம்பழங்கள் கிடைக்கிது. அதனால் மார்க்கெட்டில் அதே வெரைட்டி கம்மியான விலைக்கு போகுதுன்னா அதை விட ஒரு மடங்கு விலை அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இந்த அடர் நடவு முறையில் இருக்குது. ஸோ இந்த அடர் நடவு முறையை பயன்படுத்தி விளைச்சல் எடுக்குமாறு விவசாயிகளை கேட்டுக்கொள்கின்றேன்.
மாவில் அடர் நடவு முறை பத்தி கலவை ஆதிபராசக்தி தோட்டக்கலை கல்லூரி உதவி பேராசிரியர் we Thirumal Murugan அவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா மல்லி?
மருதாணி அக்கா, மாஞ்செடிகளை எப்படி நடவு செய்யணும், அதுக்கு எப்படி தண்ணி உரம் எல்லாம் கொடுக்கணும்னு ரொம்ப தெளிவா எடுத்து சொன்னாங்க. இனி இவங்க சொன்ன முறையில தான் நானும் மாஞ்செடிகளை வளர்க்க போறேன். அதன் மூலியமா நல்ல பயனையும் அடைய போறேன்.
சரி சரி, இந்த தகவல்களை நாம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதாது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் இந்த விஷயத்தை எடுத்து சொல்லுவோம். அது மூலமா அவங்களும் பயனடைவாங்க.
சரிதான் மருதாணி அக்கா.
மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை, இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது, மாமரத்து கிளையெல்லாம் பூ நிறைஞ்சு காணுது. பூ நிறைஞ்சு காணவே பூச்சி வர தோணுது, தத்து பூச்சி வர தோணுது. இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை.
பூச்சியிடும் திரவத்தால் பூஞ்சாளம் வளரும், பூச்சியிடும் திரவத்தால் பூஞ்சாளம் வளரும், பூவில் பூஞ்சாளம் வளரும். பூஞ்சாளம் வளர்வதால் சேதாரம் பெருகும், பூஞ்சாளம் வளர்வதால் சேதாரம் பெருகும், காய்ப்பில் சேதாரம் பெருகும். இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை. மாமரத்து கிளையெல்லாம் பூனெறஞ்சி காணுது, பூனெறஞ்சி காணவே பூச்சி வர தோணுது. இது மாமரத்து சோலை புது பூ மலரும் வேளை.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் இடுபொருட்கள் உற்பத்தி மற்றும் பயன்பாட்டினை அறிந்து கொள்ளலாம். உலக அளவில் காணப்படும் பல்வேறு உடல்நல பிரச்சினைகளுக்கு முக்கிய காரணம் வேளாண் ரசாயனங்களின் எச்சங்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளது. பூச்சிக்கொல்லிகளின் எச்சம் உணவுச் சங்கிலியில் நுழைந்து மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் பல உடல்நலக்கேடுகளை ஏற்படுத்துகின்றன என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரோக்கியமான வேதிப்பொருட்கள் இல்லாத உணவை வழங்குவது புதுயுகத்தின் தேவையாகும். உலக சுகாதார நிறுவனம் ஒற்றை நலம், ஒன் ஹெல்த் கான்செப்ட் என்ற கருத்தை பிரகடனப்படுத்தி ஊக்குவித்து வருவதால் மண்வளத்தை காப்பதில் அங்கக வேளாண்மை அவசியமாகிறது. உலகளாவிய தேவை விரிந்து வரும் உள்நாட்டு வெளிநாட்டு சந்தைகளுக்கு ஏற்ப அங்கக வேளாண் விளைபொருட்களை உற்பத்தி செய்து வழங்குவதற்கு தேவையான பெரும் திறனை தமிழ்நாடு கொண்டுள்ளது. சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான உணவினை வழங்கும் முறைக்கான பயிர் வளர்ச்சி ஊக்கிகள் மற்றும் அங்கக பூச்சி விரட்டிகளை பற்றி இங்கு தெரிந்து கொள்ளலாம். அங்கக வேளாண்மையில் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிப்பதில் மீன் மற்றும் முட்டை அமிலம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கரைசல்கள் பயிர்களுக்கு தேவையான முக்கிய ஊட்டச்சத்து மற்றும் வளர்ச்சி ஊக்கிகளை அளித்து பயிர்களில் அதிக உற்பத்தி, உற்பத்தி திறன் மற்றும் விளைச்சல் பெற உதவுகின்றன. இவை பயிர் வளர்ச்சி ஊக்கியாக மட்டுமல்லாமல் வறட்சி காலங்களில் பயிர்கள் மீது தெளிக்கும் போது வறட்சியை தாங்கி வளரும் தன்மையை அளித்து விளைச்சலை அதிகரிக்கவும் உதவுகிறது. இந்த கரைசல்களை தயாரித்த தேதியிலிருந்து ஆறு மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். மீன் அமிலம் தயாரிப்பதற்கு மீன் கழிவுகளை பயன்படுத்தலாம். இறைச்சிக்கு பயன்படுத்தியதற்கு போக மீதமுள்ள மீன் கழிவுகளை மீன் அமிலம் தயாரிக்க பயன்படுத்தலாம். மீன் தலை, குடல் மற்றும் வால் பாகங்களை எடுத்துக்கொள்ளலாம். மீன் கழிவுகளை சேகரிக்கும் பொழுது அதனுடன் தண்ணீர் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத விதமாக தண்ணீர் இருந்தால் அதை வடித்து விட வேண்டும். இந்த கரைசலை தயாரிப்பதற்கு சம அளவு மீன் கழிவுகள் மற்றும் கரும்பு சர்க்கரை எடுத்துக்கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு ஐந்து கிலோ மீன் கழிவு எடுத்துக்கொண்டால் ஐந்து கிலோ கரும்பு சர்க்கரையை இதனுடன் கலக்க வேண்டும். பிறகு ஒரு பெரிய மண் அல்லது பிளாஸ்டிக் பாத்திரத்தில் எடுத்த மீன் கழிவு மற்றும் கரும்பு சர்க்கரையை ஒன்றாக கலந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். பாத்திரத்தில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது மேல் பகுதி காலியாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் இதை நொதித்தலுக்கு உட்படுத்தும் போது நிறைய வாயுக்கள் உற்பத்தியாகும். பின்பு இதை மூடி அல்லது பருத்தி துணியை கொண்டு இறுக்க மூடி வைத்து விட வேண்டும். இவ்வாறு செய்யவில்லை என்றால் கொசுக்கள் மற்றும் தீமை விளைவிக்கும் நுண்ணுயிர்கள் அதில் வந்து வாழ்ந்து முட்டை வைத்துவிடும். பிறகு இந்த கலவையை பதினைந்து நாட்களுக்கு அப்படியே நொதிக்க விட வேண்டும். அதன் பிறகு இதனை நன்றாக கலந்து அதிலிருந்து வரும் கலவை திரவத்தினை வடித்து வைத்துக் கொள்ள வேண்டும். தேவைப்பட்டால் கோமியத்தை சேர்த்து வடித்துக் கொள்ளலாம். தண்ணீரை எந்த இடத்திலும் சேர்க்கக்கூடாது. இவ்வாறு தயாரிக்கப்பட்ட கரைசலை ஆறு மாத அளவிற்கு சேகரித்து வைத்து பயன்படுத்தலாம். முட்டை அமிலம் தயாரிப்பதற்கு கோழி முட்டையை சேமித்து வைத்து பயன்படுத்தலாம். பயன்படுத்தும் முறைகள்: இந்த இரண்டு பயிர் ஊக்கிகளையும் இலை வழியாகவும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் அளிக்கலாம். அனைத்து வகையான பயிர்களுக்கும் இரண்டு சதவீதம் என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது இருபது மில்லி லிட்டர் மீன் அமிலம் அல்லது முட்டை அமில கரைசலை எடுத்துக்கொண்டு ஒரு லிட்டர் தண்ணீருடன் கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை தெளிப்பதனால் பயிர் வளர்ச்சியை ஊக்குவிக்கலாம். இந்த இரண்டு பயிர் வளர்ச்சி ஊக்கிகளையும் சொட்டு நீர் பாசனத்தின் மூலமும் மண்ணிற்கு அளிக்கலாம். ஒரு ஏக்கர் நிலத்திற்கு இருபது லிட்டர் பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை சொட்டு நீர் பாசனத்தின் வழியாகவோ பாத்தி நீர் பாசனத்தின் வழியாகவோ மண்ணில் இடலாம். பல்லாண்டு பயிர்களான தென்னை மற்றும் பாக்கு போன்ற மரங்களுக்கு ஒரு மரத்திற்கு முன்னூறு மில்லி என்ற விகிதத்தில் அளிக்கலாம். இந்த பயிர் வளர்ச்சி ஊக்கிகளை இலை வழியாகவோ அல்லது சொட்டு நீர் பாசனத்தின் வழியாகவோ கொடுக்கும் பொழுது மற்ற ரசாயன பூச்சிக்கொல்லிகளுடனோ அல்லது செயற்கை உரங்களுடனோ கலந்து பயன்படுத்தக்கூடாது. இதை தெளிக்கும் பொழுது மற்ற அங்கக இலைவழி தெளிப்பான்களை பயன்படுத்தியிருந்தால் பதினைந்து நாட்கள் இடைவெளி கொடுத்து அடுத்த பயிர் வளர்ச்சி ஊக்கியை தெளிக்க வேண்டும். அங்கக வேளாண்மையில் பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாப்பது மிக முக்கியமானதாகும். அங்கக இடுபொருட்களான த்ரீ ஜி கரைசல் மற்றும் ஐந்து இலை கரைசலை பூச்சி விரட்டியாக பயன்படுத்துவதனால் பூச்சி தாக்குதலிலிருந்து பயிர்களை பாதுகாக்கலாம். இந்த பூச்சி விரட்டிகள் சுற்றுச்சூழலுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது. இக்கரைசலை பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக பயன்படுத்துவது அதிக பலனை தரும். மேலும் பயிர்களில் பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறனையும் அதிகரிக்கும். எனவே நன்மை செய்யும் சிலந்தி இனங்கள், தேனீக்கள், ஊன் உண்ணிகள் மற்றும் ஒட்டுண்ணிகள் போன்ற உயிரினங்களில் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துவதில்லை. இதனை அனைத்து வகையான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம். த்ரீ ஜி கரைசல் தயாரிப்பதற்கு மூன்று வகையான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன. அதாவது இஞ்சி, பச்சை மிளகாய் மற்றும் பூண்டை சம விகிதத்தில் எடுத்து தண்ணீர் சேர்க்காமல் சிறிது கோமியம் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். பிறகு இதனுடன் இரண்டு மடங்கு கோமியத்தை சேர்க்க வேண்டும். அதாவது இந்த இடுபொருட்களை தலா ஒரு கிலோ என்ற அளவில் எடுத்துக்கொண்டால் இதனுடன் ஆறு லிட்டர் அளவு நாட்டு மாட்டு கோமியத்தை சேர்த்து நன்கு கலக்க வேண்டும். அதனை பிறகு ஒரு மண்பானை அல்லது பிளாஸ்டிக் வாளியில் ஊற்றி நன்கு கலந்து மூடி வைக்க வேண்டும். இதனுடன் தண்ணீர் சேர்க்கக்கூடாது. இதனை பதினைந்து முதல் இருபது நாட்களுக்கு நொதிக்க வைக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலை மாலை வேளைகளில் இதன் மூடியை திறந்து நன்கு கலக்கிவிட வேண்டும். பிறகு இந்த கரைசலை வடிகட்டி ஆறு மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இவ்வாறு சேமித்து வைக்கும் பொழுது அதில் சேகரிக்கப்படும் வாயுக்களை இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை கொள்கலனின் மூடியை திறந்து வெளியேற்றிய பின்னர் மூட வேண்டும். இந்த கரைசலை அனைத்து வகையான பயிர்களுக்கும் ஐந்து சதவீதம் என்ற அளவில் தண்ணீருடன் கலந்து தெளிக்கலாம். அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐம்பது மில்லி என்ற அளவில் இந்த த்ரீ ஜி கரைசலை கலந்து பயிர்களுக்கு தெளிக்க வேண்டும். இதை பதினைந்து நாட்களுக்கு ஒருமுறை தெளிப்பதனால் பயிர்களை பூச்சி தாக்குதலிலிருந்து பாதுகாக்கலாம். இந்த த்ரீ ஜி கரைசலுடன் ரசாயன பூச்சி மருந்துகளை கலந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த கரைசலின் முழு பலனை அடைய பூச்சி தாக்குதலுக்கு முன்பாக இதனை பயன்படுத்த வேண்டும். ஐந்திலை கரைசலானது பூச்சி விரட்டியாக செயல்பட்டு பயிர்களை பூச்சி மற்றும் நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிறது. இக்கரைசலை தயாரிக்க ஐந்து வகையான இலைகளை நாம் பயன்படுத்த வேண்டும். மண்பானை அல்லது பிளாஸ்டிக் வாளியில் வேப்ப இலை, ஊமத்தை, நொச்சி, எருக்கு மற்றும் சோற்றுக்கற்றாழை ஆகியவற்றை சம அளவில் எடுத்து கோமியம் சேர்த்து நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். இதனுடன் இரண்டு மடங்கு கோமியத்தை கலக்க வேண்டும். அதாவது இலைகளை தலா ஒரு கிலோ என்ற விகிதத்தில் எடுத்திருந்தால் ஐந்து இலைகளும் சேர்த்து ஐந்து கிலோ கிடைக்கும். இதனுடன் பத்து லிட்டர் கோமியத்தை கலந்து இக்கரைசலை பதினைந்து நாட்கள் நொதிக்க வைக்க வேண்டும். ஈக்கள் முட்டையிடுவதை தவிர்க்க கொள்கலனை எப்பொழுதும் மூடியே வைத்திருக்க வேண்டும். பதினைந்து நாட்களுக்கு பிறகு இந்த ஐந்திலை கரைசலை வடிகட்டி ஆறு மாதங்களுக்கு சேமித்து வைத்துக் கொள்ளலாம். இந்த கலவையை பத்து சதவீதம் அதாவது பத்து லிட்டர் தண்ணீரில் ஒரு லிட்டர் ஐந்திலை கரைசலை கலந்து அனைத்து வகையான பயிர்களுக்கும் தெளித்தல் முறையில் பயன்படுத்தலாம். பூச்சி நோய் தாக்குதல் வருவதற்கு முன்பாக இதை பயன்படுத்துவது மிகவும் சிறந்தது. பூச்சி மற்றும் நோய் தாக்குதலை கட்டுப்படுத்துவதற்கு முதலில் த்ரீ ஜி கரைசலை பயன்படுத்தி இருந்தால் அடுத்து பதினைந்து நாட்கள் கழித்து இந்த கரைசலை பயன்படுத்தலாம். இரண்டையும் ஒன்றாக கலந்து பயன்படுத்தக்கூடாது. அவ்வாறு செய்வதனால் பயிர் கருகிவிடும் அபாயமும் உள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்த கரைசல்களுடன் எந்தவிதமான பூச்சிக்கொல்லிகளையும் செயற்கை உரங்களையும் கலந்து தெளிக்கக்கூடாது. இந்த ஐந்திலை கரைசலானது பயிர்களை பூச்சி நோய் தாக்குதலிலிருந்து தடுப்பதோடு பயிர் வளர்ச்சிக்கும் ஊக்கமளிக்கிறது.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
அமைப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவடைகிறது.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.